திருப்பூரில் 58 வயதான அக்பர் என்பவர் இஸ்லாமியர்களின் இறை வேதமான திருக்குரானை கையால் எழுதி சாதனை படைத்துள்ளார். திருப்பூர் காங்கேயம் சாலையை சேர்ந்தவர் அக்பர். இவர் 7ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். சிறுவயதிலேயே இஸ்லாமியர்களின் புனித நூலான திருமறை குரானை எழுத வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட இவர், கடந்த கொரோனா காலகட்டத்தில் உலகத்திலுள்ள அனைவரும் வீடுகளில் முடங்கியிருந்த நிலையில் இஸ்லாமியர்களின் புனித நூலான திருமறை குரானை எழுத வேண்டுமென்ற ஆர்வத்துடன் தனது சொந்த முயற்சியில் 28 இன்ச் அகலமும் 40 இன்ச் உயரமும் கொண்ட வெள்ளை நிற லெதர் போர்டில் கருப்பு நிற வாட்டர் கலர் கொண்டு ஓவியர்கள் எழுதக்கூடிய பிரஷை பயன்படுத்தி தனது வீட்டில் ஒரு அறையில் அமர்ந்து தினமும் காலை 2.5 மணி நேரம் எழுதுவதற்கு என நேரம் ஒதுக்கி 13 வரிகளையும் 484 பக்கமும் கொண்ட திருக்குரானை 3 வருட காலமாக எழுதி முடித்துள்ளார். இந்த நிலையில் எழுதி முடித்த திருக்குரானை பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டுமென்ற எண்ணத்துடன் திருப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா தலைமையில் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களை கொண்டு சரிபார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் குரானை தனது கையால் எழுதி வடிவமைத்த அக்பர் கூறுகையில், மற்ற எழுத்துக்கள் எல்லாம் இடதுபுறத்திலிருந்து வலது புறமாக எழுதக்கூடிய எழுத்தாகவும், இந்த அரபி எழுத்துக்கள் என்பது வலது புறத்திலிருந்து இடது புறமாக எழுதக்கூடியது என்பதும், அரபி எழுத்தை எழுத ஆரம்பித்த பிறகு தான் திருக்குரானை கற்றதாகவும், விரைவில் எழுத்து பிழைகள் எல்லாம் சரிசெய்த பிறகு மக்களின் பார்வைக்காக இந்த திருக்குரானை வைக்கப் போவதாகவும் தெரிவித்தார். குரானை படிப்பது என்பது வேறு, எழுதுவது என்பது வேறு. குரானை எழுதி கொண்டே 58 வயதில் முழு குரானையும் படித்து அதை தனது கைகளால் எழுதி வடிவமைத்துள்ள அக்பரை பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இஸ்லாமியர்கள் நேரில் வந்து வாழ்த்திச் செல்கின்றனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.